3 5 சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கணும், நல்ல அமைப்பில் இருக்கும். பொதுவாக ஒருத்தவங்க கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும்னா அந்த 5 3 நல்ல அமைப்பில் இருக்கணும். இருந்தால் அவங்க மனம் விரும்பிய பேர்கிட்ட பேசுவாங்க, அவங்க நினச்ச மாதிரியான அந்த செயல்கள் அங்கே கம்யூனிகேஷன் ஆகும், அவங்க சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஒன்றும் இல்லை, இதை உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த தரகு வியாபாரம் பண்ணுறவங்களே எடுத்துக்குவோம். இந்த தரகு வியாபாரம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரோட டீலிங் பேசும்போது அவங்கள அட்ராக்டிவ் பண்ணுறது மாதிரி பேசுவாங்க. பேசி முதல்ல அவங்கள கவர் பண்ணி அவங்கள அவங்க இஷ்டத்துக்கு கொண்டு வந்துட்டு, இங்கே இந்த ஒரு லேண்டு பர்ச்சேஸ்லாம் பார்த்துருக்கீங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இடம் பாருங்கள், இது சூப்பராக இருக்குது, இந்த இடத்துக்கு பக்கத்தில் இவ்வளோ சௌரியங்கள்லாம் இருக்குன்னு அவங்கள ரொம்ப ஒரு தன்மையான இடத்துக்கு கொண்டு போய் இவங்க நினச்சதை சாதிச்சிடுவாங்க. ஆனால் அதுவே இந்த 3 5 சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யார்கிட்ட எதை பேசினாலும் ஒன்றும் இல்லைங்க, ஃபோனில் சாதாரணமாக பேசினா கூட அது பிரச்சனைக்குரியதாக, அழுத்தத்தை தரக்கூடியதாக மாறிவிடும் அப்படிங்கிறதான் இதில் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ எனக்கு இடம், வீடு, சொத்து சம்பந்தமான மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா இந்த 4 5 சரியில்லாமல் போயிருக்கும். இந்த 4 5 சரியில்லை அப்படிங்கிறப்போ எனக்கு மனசு இடத்த பற்றி, வீட்டை பற்றி, சொத்தை பற்றி, சுகத்தை பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் எனக்கு அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது எனக்கு தீராத பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.